வணக்கம் நற்றமிழ் நண்பரீர். நம் அன்புக்குரிய வங்கனூர் மோகனன் ஐயா அவர்கள் கடை விரித்த அழகே என்றோர் அரிய பாடலை யாத்தளித்திருக்கின்றார்கள். அப்பாடலை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டுமென்றோ, அதனாலே ஒலிப்பதிவு செய்து முகநூலிலும் வலையொலியிலும் இடலாம் என்று நினைக்கின்றேன். பாடலை கேட்போமா? ஓடி வரும் அருவி எங்கும் உன்னை தேடிவிட்டேன். ஓடி வரும் அருவி எங்கும் உன்னை தேடிவிட்டேன். ஒளி கூட்டும் சலசலப்பில் உன் ஓசை கேட்டேன். ஒளி கூட்டும் சலசலப்பில் உன் ஓசை கேட்டேன். ஓடி வரும் அருவி எங்கும் உன்னை தேடிவிட்டேன். பாடி வரும் கருங்குயிலின் பாட்டொலியில் நின்றாய். பாடி வரும் கருங்குயிலின் பாட்டொலியில் நின்றாய். பனிமுகட்டின் உயரத்தில் பகலவனை தின்றாய். பனிமுகட்டின் உயரத்தில் பகலவனை தின்றாய். ஓடி வரும் அருவி எங்கும் உன்னை தேடிவிட்டேன். மாலையிலே மலை முகட்டில் மயங்க வைக்கும் மேகம். மாலையிலே மலை முகட்டில் மயங்க வைக்கும் மேகம். மண்ணாள வண்ண நிலவாய் வந்தாய் என்னே. மாலையிலே மலை முகட்டில் மயங்க வைக்கும் மேகம். மண்ணாள வண்ண நிலவாய் வந்தாய் என்னே என்னே. ஓடி வரும் அருவி எங்கும் உனை தேடிவிட்டேன். சோலைக்குள் பைங்கிளியின் சொக்க வைக்கும் பச்சை. சோலைக்குள் பைங்கிளியின் சொக்க வைக்கும் பச்சை. சொல்லெடுத்து பாடுகிறேன் தொடர்கிறதன் இச்சை. சொல்லெடுத்து பாடுகிறேன் தொடர்கிறதன் இச்சை.
இச்சை. ஓடி வரும் அருவி எங்கும் உனை தேடிவிட்டேன். மாமரத்தில் ஊஞ்சலாடும் மாங்கனியில் மணத்தாய். மாமரத்தில் ஊஞ்சலாடும் மாங்கனியில் மணத்தாய். மனத்துக்குள் மேடையிட்டு மாதமிழை அழைத்தாய். மாமரத்தில் ஊஞ்சலாடும் மாங்கனியில் மணத்தாய். மனத்துக்குள் மேடையிட்டு மாதமிழை அழைத்தாய். மாதமிழை அழைத்தாய். ஓடி வரும் அருவி எங்கும் உனை தேடிவிட்டேன். பூமரத்தில் குலுக்கென்று பூக்களிலே சிரித்தாய். பூமரத்தில் குலுக்கென்று பூக்களிலே சிரித்தாய். பொன்மகளே உன்னழகை பொழுதும் கடை விரித்தாய். பொன்மகளே உன்னழகை பொழுதும் கடை விரித்தாய். ஓடி வரும் அருவி எங்கும் உனை தேடிவிட்டேன். ஒளி கூட்டும் சலசலப்பில் உன் ஓசை கேட்டேன். ஓடி வரும் அருவி எங்கும் உன்னை தேடிவிட்டேன். ஓடி வரும் அருவி எங்கும் உன்னை தேடிவிட்டேன். என்ன நண்பர்களே, வங்கனூர் மோகனன் ஐயா மிகவும் அருமையாக பாடலை யாத்து தந்திருக்கிறார் என்றோ. இந்த பாடலை அவருடைய முகநூலிலே நீங்கள் கண்டு அவருடைய பகுதியிலே நற்றமிழ் பற்றுள்ள நண்பர்கள் அனைவரும் அவருக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். குறைந்த அளவில் விருப்ப இடையாவது இட வேண்டும் என்று உங்களையெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு பாடலின் வழியாக உங்களையெல்லாம் தொடர்பு கொள்ளும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.